முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு இன்றைக்கு அஷ்டமி, வெறும் அஷ்டமி அல்ல, அசோகா அஷ்டமி பரிகாரம். பங்குனி மாதம் அமாவாசை திதி முடிந்த பிறகு வரக்கூடிய 8வது நாள் அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த நாளில் நாம் ராமரையும் சீதையையும் நினைத்து இறை வழிபாடு செய்தால் நம்முடைய துன்பங்கள் விலகும், சந்தோஷம் படிப்படியாக உயரும் என்பது நம்பிக்கை. இந்த நாளுக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது? ராமர் சீதைக்கும் இந்த அசோக அஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம்? கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம்தான் அஷ்டமி. ராமர் அவதரித்த தினம் நவமி. இந்த அஷ்டமி திதியில் ராமரை வழிபாடு செய்ய சொல்வதற்கு என்ன உள்நோக்கம் இருக்கும்? இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை கேளுங்கள். அசோகா அஷ்டமி வழிபாடு. சீதாதேவியை ராவணன் கடத்திச் சென்று இலங்கையில் சிறை வைத்து அசோகவனத்தில் தான். அசோகவனம் என்றால் மருதாணி செடி நிறைந்த வனம் என்று அர்த்தம். மருதாணிக்கு சமஸ்கிருதத்தில் அசோகா என்று பெயரும் இருக்கிறது. சீதாதேவி அவர்கள் அசோகவனத்தில் கணவனை பிரிந்து கஷ்டப்பட்டு துன்பத்தில் துயரத்தில் ஆழ்ந்திருந்த போது இந்த மருதாணி செடிதான் தன்னுடைய இலைகளையும் பூக்களையும் சீதாதேவியின் மேல் உதிர வைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதாக புராணங்கள் கூறுகிறது. ராமர் ராவணனோடு போர் புரிந்து சீதையை மீட்டு பிறகு சீதாதேவி தனக்கு ஆறுதல் சொன்ன இந்த அசோகா செடிகளுக்கு, அதாவது மருதாணி செடிகளுக்கு ஒரு வரத்தை கொடுத்ததாகவும் புராணங்கள் சொல்லி இருக்கிறது. இது நம்மில் நிறைய பேருக்கு தெரியும். சீதாதேவி மருதாணி செடியை பார்த்து கேட்கிறாங்க, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், நான் தருகிறேன் என்று. அதற்கு அந்த மருதாணி செடி என்ன சொன்னது தெரியுமா? இது போல ஒரு துன்பம் சீதாதேவி வனவாசத்தில் அனுபவித்தது போல ஒரு துன்பம் வேறு ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாது, அதற்காக எனக்கு நீங்கள் வரம் அருள வேண்டும் என்று கேட்டதாம். சீதாதேவி அந்த மருதாணி செடிக்கு இந்த வரத்தை அளித்துள்ளார்கள். யார் இந்த மருதாணி இலைகளை பறித்து தங்களுடைய கைகளில் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அந்த பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மருதாணி கையை வைத்து கொண்டால் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதாவது ராமர் சீதையைப் போல கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்பது தான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் அர்த்தம்.
அதனால்தான் வட மாநிலங்களில் திருமணத்திற்கு முன்பு மெகந்தி விழா ஒன்று நடத்தப்படும். அது கணவன் மனைவி இறுதி வரை ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் அவர்கள் இந்த மருதாணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்களுடைய கையில் இட்டுக்கொள்வார்கள். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் இந்த மருதாணியை கையில் வைத்துக் கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் நடந்த நாள், சீதாதேவி மருதாணி செடிக்கு இந்த வரத்தை கொடுத்த நாள்தான் பங்குனி மாத வளர்ப்பிறை அஷ்டமி திதி. சோகம் என்றால் கவலை, கஷ்டம், துன்பம் என்று அர்த்தம். அசோகம் என்றால் துன்பம் இல்லாத வாழ்க்கை என்று அர்த்தம். இப்போது புரிகிறதா இந்த அசோகா அஷ்டமிக்கு அர்த்தம்? இன்றைக்கு யார் ஒருவர் சீதையை நினைத்து மருதாணி இலையை தங்களுடைய கைகளில் வைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். கணவனை விட்டு ஆயுள் முழுவதும் பிரியாமல் வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் இன்றைய தினம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். திருமணம் ஆகாத பெண்கள் கையில் மருதாணியை இட்டுக்கொண்டு நல்ல கணவர் அமைய பிரார்த்தனை வைக்கலாம். சரி, இது மட்டுமல்லாமல் இன்னும் வேறு என்ன பரிகாரம் செய்யலாம்? இந்த நாளில் மருதாணியை சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம். மருதாணி செடியை வீட்டில் நட்டு வைக்கலாம். வீட்டில் இடம் இல்லை என்றால் ஏதாவது கோவில்களிலோ அல்லது வேறு ஏதாவது இடத்திலும் மருதாணி செடியை நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்ப்பது உங்களுடைய வீட்டிற்கு சுபிட்சத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. உங்களுக்கும் மேல் சொன்ன வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெற வேண்டும்.